Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை நாகூம் ஒன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனம். நாகூம் chapter one verse seven. கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை. The Lord is good, a stronghold in the day of trouble. Hallelujah. ஒரு நபர் அவங்களுக்கு தெரிந்த ஒரு ஊழியக்காரங்க வீட்டுக்கு போய் அடைக்கலம் தேடி போனாராம். இந்த நபர் என்ன செய்வார் அப்படின்னா, எல்லார்கிட்டையும் போய் சண்டை போட்டு எல்லாரையும் போய் அடிக்கிறது, அங்க போய் பயங்கரமா தன்னுடைய வீரத்தெல்லாம் காட்டிட்டு திடீர்னு அவர் எல்லாரும் சேர்ந்து அடிக்கிறதுக்கு அவங்கள துரத்தி வரும் பொழுது ஏதோ ஒரு அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு உறவினர் ஒருத்தங்க வீட்டுக்கு போய் அவங்க அடைக்கலத்தை தேடி போனாங்களாம். அப்போ அவங்க ஒரு ஊழியக்காரங்களாம். அப்போ அவங்களும் அந்த ஊழியக்காரங்களும் அவரும் அந்த வீட்டில் இருக்கின்ற பொழுது இவர் யார்கிட்ட போய் பிரச்சனை பண்ணி கொண்டு வந்தாரோ அவங்க எல்லாரும் வந்து இவர் இங்கே தான் இருக்காங்க தெரிஞ்சு இவர் அடிக்கிறதுக்குன்னு சொல்லி பிளான் பண்ணிட்டாங்க. அப்போ அந்த வீட்டை சுற்றிலும் ஒவ்வொரு இடங்கள்லையுமே அவங்க நின்னாங்களாம். அப்போ இவருக்குள்ள ஒரே பயமா, ஐயோ என்னுடைய வாழ்க்கையில நான் அவங்கள தெரியாம ஏதோ ஒன்று பண்ணிட்டு அதனால இன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து என்னை கொலை பண்ண போறாங்களேன்னு சொல்லி அவருக்குள்ள ஒரே பயமா. அப்போ அந்த ஊழியக்காரங்க சொன்னாங்களாம், நீ இப்போவும் நீ உயிர் வாழணும்னா உனக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கு அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போ அந்த நபர் கேட்டாரா, நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, கர்த்தர்கிட்ட நீ உதவி கேளு, அவர் உன்னை பாதுகாப்பார் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்ப இவர் முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணாராம். கர்த்தாவே, நான் இவ்வளவு நாள் நான் நிறைய அக்கிரமங்கள் செஞ்சிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, நீங்க நல்லவர் தகப்பனேசப்பா, நீங்க என்ன பாதுகாத்துக்கோங்கப்பா, எனக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் கொடுங்க, என்னுடைய ஜீவனை பாதுகாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அவர் ஜெபம் பண்ணாராம். திடீரென்று அந்த பகுதிகளில் அந்த ஒரு போலீஸ் கார் வந்து அந்த இடத்துல ஃபுல்லா ரவுண்ட்ஸுக்குன்னு சொல்லி அவங்க போனாங்களாம். அப்போ அந்த சவுண்டை கேட்ட உடனே இவரை அடிக்கணும்னு நினைச்சு வந்த மக்கள் எல்லாரும் ஐயோ போலீஸ் வருதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் அந்த இடத்துல இருந்து விலகி போனாங்களாம். ஹல்லேலூயா. அப்ப யோசிச்சு பாருங்களேன், கர்த்தர் இடத்துல ஜெபம் பண்ணுகின்ற பொழுது கர்த்தர் நம்மளை பாதுகாக்கிற தேவன். அவர் அரணான கோட்டையாக இருக்கிறார். நம்மளோட கூட இருந்து நம்மளை பாதுகாத்து இக்கட்டு நாள்ல நமக்கு அரணான கோட்டையாக இருக்கிறார். உங்க வாழ்க்கையில நீங்களும் ஏதோ ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில, ஏதோ ஒரு பிரச்சனையின் மத்தியில நீங்க இன்னைக்கு கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கலாம். கர்த்தர் நம்மளுக்கு எல்லா விதத்திலையும் உதவி செய்வார். அவர் அரணான கோட்டையாக இருக்கிறார். அவர் நம்மளுக்கு எல்லா விதத்திலையும் பாதுகாப்பு தருவார். அவர் நம்மளை நேர்த்தியான பாதையில வழி நடத்துவார். அப்ப எதை குறிச்சும் பயப்படாதீங்க. கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார். கர்த்தர் நிச்சயம் உங்களை பாதுகாப்பார். விசுவாசிங்க, நிச்சயம் கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்கிற அற்புதங்களையும் அதிசயங்களையும் நீங்க பார்க்க முடியும். நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆண்டவரே ஏசப்பா, உங்களை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது ஆண்டவரே நீங்க தகப்பனே ஏசப்பா அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்கிற தேவனாக இருக்கிறீங்க. நீங்க நல்லவர் தகப்பனே ஏசப்பா. பிள்ளைங்க ஏசப்பா இக்கட்டான சூழ்நிலையில இருக்கிறாங்க, நீங்க ஒரு விடுதலை கொடுங்க. நீங்க பிள்ளைங்களை ஆசீர்வதிங்க, நீங்க வழி நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். உங்களுடைய இக்கட்டு நாள்ல கர்த்தர் உங்களோட கூட இருந்து உங்களை பாதுகாத்து உங்களை நேர்த்தியா வழி நடத்துகிற தேவன். அவரை நீங்க மறக்காதீங்க.
அவரிடத்துல உதவி கேளுங்க, நிச்சயம் அவர் உங்களுக்கு உதவி செய்வார். மனுஷங்க வேணா மறந்து போகலாம், இக்கட்டான சூழ்நிலையில ஏதோ ஒரு பிரச்சனை வருதுன்னா மனுஷங்க உங்களை கைவிட்டு போகலாம். ஆனா கர்த்தர் ஒரு நாள் உங்களை கைவிட்டு போக மாட்டார். கர்த்தர் நல்லவர், அவர் உங்க வாழ்க்கையில உங்களை பாதுகாத்து உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Have a wonderful day.